சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தேமுதிக தற்பொழுது தவெகவுடன் தலைமையேற்று கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. தேமுதிகவின் ஆலோசனை கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருப்பதாக ரகசிய தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது திமுகவிற்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் தான் போட்டியே. அதாவது இதுவரைக்கும் திமுக ஆலமரம் அரசமரம் என்று கூறி வந்தது. ஆனால் நேற்று வந்த தவெகவை பார்த்து மேடை போட்டு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக ஸ்டாலினும் சரி, உதயநிதியும் சரி, மற்ற அமைச்சர்களும் சரி விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதாவது தவெக என்ன எதிர்க்கட்சியா அல்லது பல ஆண்டுகள் ஆன கட்சியா, பல முறை தேர்தலில் வெற்றியடைந்த கட்சியா, எதற்காக விஜயை பார்த்து பயப்பட வேண்டும்? அதிமுக இருக்கிறது, நாம் தமிழர் இருக்கிறது, இன்னும் பல பேர் சொல்ல அளவிற்கான கட்சிகள் தமிழகத்தில் ஏகப்பட்டது இருக்கிறது. ஆனால் இத்தனை கட்சிகள் இருக்கும் பொழுது விஜய் அவர்களை பற்றி மட்டும் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதியும் பேச வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், பயம். மக்கள் யார் பின்னால் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டார் ஸ்டாலின் அவர்கள். தேர்தலுக்கு முன்பாகவே தோல்வியை ஒப்புக்கொண்டார் ஸ்டாலின் அவர்கள். அதாவது உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக இருக்கலாம், மக்களின் பிரச்சனைகள் பற்றியோ அல்லது மக்களுக்கான வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றோம் என்பதை பற்றியோ தெரிவிக்கவில்லை. உதயநிதி அவர்கள் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் விஜய் அவர்கள் பற்றி மட்டும்தான் அவரது கனவிலும் நினைவிலும் அவரது வார்த்தையிலும் இருக்கிறதே தவிர மக்கள் பற்றியும் அவரது பிரச்சனைகள் பற்றியும் உதயநிதி அவர்களது பதவியை பற்றியும் எந்த ஒரு வேலையும் அவர்களுக்கு கடந்த மூன்று மாதங்களாக இல்லை என்பதை நம்மால் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. சரி, தவெகவால் விஜய் விஜய் அவர்களால் திமுகவை வீழ்த்த முடியுமா? ஏன் முடியாது? மேலும் பதிமூன்று கட்சிகளுடன் திமுக கூட்டணியில் இருக்கிறது. எப்படி திமுகவால் ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரத்தை வைத்து கொண்டிருக்கின்ற திமுக தவெகவால் எப்படி வீழ்த்த முடியும்? இரண்டாயிரத்தி பதினொன்னில் என்ன நடந்தது? எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க வைத்தார் அல்லவா ஜெயலலிதா அவர்கள். அதேபோல்தான் ஒட்டுமொத்த ஆதரவையும் தவெகவிற்கு மக்களும், குறிப்பாக தேமுதிக, பாமக, ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், சசிகலா, டிடிவி தினகரனின் ஆதரவுகளை பெற்று தேவைப்பட்டால் அதிமுகவும் கடைசியில் தவெகவின் தலைமை ஏற்கக்கூடிய நிலைமையும் உருவாகும். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தேமுதிக தவெகவின் கூட்டணிக்கு வந்தால் விஜய் அவர்கள் கட்சியில் கூட்டணியை உறுதி செய்யலாமா என்பதை தவெகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.